Aanmiga Arul நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஏஎல்பி ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். கார்த்திகை மாதம் சோமவார விரதத்தினுடைய சிறப்புகளை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக சோமன் அப்படின்னா சந்திரன் அப்படின்னு அர்த்தம். இந்த கார்த்திகை மாதத்தில் ஏன் இந்த சோமவார விரதம் ரொம்ப விசேஷமாக கருதப்படுது அப்படின்னா, ஒவ்வொருத்தங்களுக்குமே புத்தி, அதாவது சிந்தனை, மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய மனோகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா சந்திரன். இந்த சந்திர பகவான் விருச்சக ராசியில் நீச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகமாக இயங்கக்கூடியவர். அதனால் இந்த கார்த்திகை மாதம் விருச்சக மாதமாகவே இருக்கிறதுனால அங்கே இயல்பிலேயே சந்திரனுடைய அனுகிரகம்ங்கிறது குறைவு அப்படிங்கிறதுனால மனதில் ஒரு பயம், ஒரு கவலை, ஒரு சஞ்சலம் அப்படிங்கிறது பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே நேரத்தில் ஏதாவது ஒரு நிகழ்வை பற்றிய கவலைகளை அவங்க கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறதும் இந்த மாதத்தினுடைய தன்மை. சரி, இந்த தன்மையை இந்த மாதம் சரி செய்யுமா அப்படின்னா கட்டாயம் சரி செய்யும். அந்த சரி செய்வதற்காக தான் திங்கட்கிழமை அந்த மனோகாரகனான் சந்திரனுடைய அந்த தன்மைகளை நம்ம நல்லபடியாக அந்த சந்திரனுடைய வலிமை சிறப்பாக இருந்தால்தான் நமக்கு மனசுங்கிறது ஒரு நிலையில் இருக்கும். அப்படி ஒரு நிலையோடு நம்ம ஒரு செயலை செய்யும் போது தான் நமக்கு நற்பலன்கள் கிடைக்கும். அந்த ஒரு நிலைப்படுத்தி ஒரு செயலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதே இந்த திங்கட்கிழமை சோமவார விரதம். ஏன்னா மற்ற நாட்களில் இந்த சந்திரன் நீச்சம் பெற்றாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த கார்த்திகை மாதம் விருச்சக மாதமாகவே இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள் அந்த மனசுங்கிறது அலைபாயும். அதை சரி செய்வதற்கு தான் இந்த சோமவார விரதத்தை கடைபிடிக்கணும். ஏன்னா இங்கே சந்திரனுடைய ஒளி பிம்பம் எதிலிருந்துங்க பிரதிபலிக்கு? சூரியனுடைய ஒளியில தான் சந்திரன் மிளிர்கின்றார் அப்படின்னு சொல்லலாம். அந்த சூரியனுடைய ஒளிக்கதிர்களை சேமித்து வச்சு தான் இரவு நேரத்தில் சந்திரனுடைய ஒளி பிரதிபலிக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதம் ஜோதி தீப திருவினாள் இல்லையா? அந்த கார்த்திகை தீபம் அந்த நெருப்பு பிளம்பாக காட்சி கொடுத்த அந்த இறைவனுடைய மாதமாக இருக்கிறதுனால இந்த ஒளியை அந்த சந்திரன் பெற்று நமக்கு பிரதிபலிக்கும் அப்படிங்கிறதும் இதுக்குள்ளே அடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த சோமவார விரதத்தை நம்ம எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதம் மட்டுமே இந்த சோமவார விரதம் இருக்கலாமா? அது இருக்கலாம். கார்த்திகை மாதம் மட்டுமாவது இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய நிகழ்வு. ஆனால் இந்த கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த சோமவார விரதத்தினை ஆரம்பித்து 16 சோமவாரங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு விரதத்தை மேற்கொள்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு என்ன வேண்டுதலுக்காக அந்த விரதத்தை வைக்கிறீங்களோ, நியாயமான வேண்டுதல்கள் மட்டும்தாங்க. இப்போ வேலை இல்லாமல் இருக்கிறீங்க, நல்ல வேலை வேணும். அதே மாதிரி நல்ல வேலையில் இருக்கீங்க, ஒரு ப்ரொமோஷன் வேணும். இல்லை திருமணம் ஆகாமல் இருக்கீங்க, திருமணம் ஆகணும். குழந்தை இல்லாமல் இருக்க குழந்தை பிறக்கணும். இப்படி ஒவ்வொரு வேண்டுதல்களும் உங்களுடைய நியாயமான வேண்டுதல்களை நடத்தி கொடுக்கக்கூடிய அந்த மகா அற்புதமான விரதம் தான் இந்த சோமவார விரதம். இந்த சோமவார விரதத்தை 16 திங்கட்கிழமை 16 செல்வங்கள், தனம், தானியம், புத்திரம், புத்திரலாபம், புஷ்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய பேரு, புகழ், வெற்றி, கீர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 16 செல்வங்களில் என்ன குறைகள் இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய மகா அற்புதமான விரதமாக இந்த சோமவார விரதம் இருக்குது. காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் எதுவுமே சாப்பிடக்கூடாதுங்க. தண்ணீர் மட்டும் அறிந்து கொள்ளலாம். இல்லைங்க எனக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது, லோ ப்ரெஷர் இருக்குது அப்படிங்கிறவங்க அவங்க லிக்விட் ஐட்டங்களாக உப்பில்லா உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். கண்டிப்பாக இங்கே வந்து இதை கடைபிடிச்சே ஆகணும். உப்பில்லா உணவுகளாக நீங்கள் எடுத்துக்கலாம். சாயந்தரம் இந்த முழு விரதமாக இருக்கிறவங்க சாயந்தர நேரத்தில் பால் பழம் மட்டுமே சாப்பிட வேண்டும். சில நாட்கள் விரதம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த விரதத்தை முடிஞ்சோன்னா உணவு ஆகாரம் உட்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கும். ஆனால் அந்த சோமவார திங்கட்கிழமைக்கு மட்டும் பால் பழம் மட்டுமே உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு அவங்க என்ன வேண்டுதலுக்காக அந்த விரதம் மேற்கொள்கிறார்களோ அந்த வேண்டுதல் 16 வாரத்திற்குள்ளாக அவங்களுக்கு நடைபெறும் அப்படிங்கிறது உறுதி அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அந்த சோமவார விரதம் அப்படிங்கிறது நிறைய நற்பலன்களை தரக்கூடிய ஒரு விரதம். நிறைய பேருக்கு சொல்லி சக்ஸஸ் ஆகிருக்கக்கூடிய ஒரு விரதம் தான் இது. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க கடைபிடிங்க. இந்த சோமவார விரதத்தினால சந்திரன் மனோபலம் அதிகமாகும், திடமான ஒரு முடிவெடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். நம்மளுடைய திட சக்தி அதிகமாகும் போது புத்தி நல்லா வேலை செய்யும். அது நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு நம்மளை அழைத்து செல்லும் வழிவகுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால் கண்டிப்பாக சோமவார விரதம் இது சிவபெருமானுக்காக செய்யக்கூடிய ஒரு விரதம். இந்த நாளில் தான் சங்கபிஷேகம் அப்படிங்கிறது விசேஷமாக கருதப்படுது. அதனால் சிவனை நினைத்து அந்த சோமவார விரதத்தை கடைபிடித்து 16 வாரங்கள் பூர்த்தி செய்யுங்க. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.